எனக்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டார் கொழும்புல, ஹதரத் என் கடையில் வேலை செய்கிற பொடியன் இருக்கிறான், தமிழ் பொடியன் உண்டு, இவனுக்கு சரியான விருப்பம் ஜமாத்துல மூணு நாள் போறதுக்கு, கூட்டிக் கொண்டு போவான்னு கேட்டார்.
Heart of Trading.
இப்போ நான் சொன்னேன், இது எங்கே இப்படி மஷூராண்டு போட்டுக்கொள்ள வானம், நீங்க இவருக்கு தொப்பி ஒன்று போட்டுட்டு செய்யுங்க, இவரை கூட்டிக் கொண்டு போய்த்திருங்கோ, ஜமாத்து தொழுகை டைமுக்கு முள்ள ஆள் என்ன செய்யுங்கோ, வெளியோக்கு அனுப்பிடுங்கோ, டாய்லெட்டுக்கு எங்கே அனுப்பி போய்த்திருங்கோ. மூணு நாள் தான் இருந்தார். எங்க எங்க ஜமாத்தோடு இருந்து சாப்பிட்டார், இளைஞர் எல்லாம் முடிச்சுட்டு மூணாம் நாள் ராவு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது யூசுஃப்னு பேர் வச்சு கொண்டார். முஹம்மது யூசுஃப்னு பேர் வச்சு கொண்டார். ஒரு கடையில் அக்கௌண்டனா வேலை செய்கிறார். தயவு செஞ்சு சொல்றேன், நாங்க எல்லாரும் ஒரு ஜமாத் நீக்கணும். ஜமாத் இல்லாம வாழ இயலாது. யாராவது ஒருத்தர் சொன்னா நான் எந்த ஜமாத்தும் இல்லைன்னு சொன்னா அது ஒரு ஜமாத்து. நாங்க எந்த ஜமாத்தும் இல்லைன்ற ஜமாத் அவங்க. அந்த ஜமாத்துக்கு பேர் என்ன? ஜமாத் இல்லைன்ற ஜமாத்து. எந்த ஜமாத்துல சரி நீங்க பிரச்சனை இல்லை. ரெண்டு விஷயம் கட்டாயம் சொல்லுவேன். நீங்க செய்யற வேலையை உங்களோட புள்ளை கொடுத்துட்டு போங்க. யாரை கொடுங்க? உங்களோட புள்ளை கொடுங்க. உங்களோட புள்ளையும் உங்களோட வேலை செய்யணும். இன்றைக்கு யதார்த்தத்துல நான் எந்த கண்ணால பார்க்கிறேன், எந்த ஜமாத் எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜமாத்துடைய முன்னணியில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ஜமாத்து கிடைச்சல்ல. அப்ப அர்த்தம் என்ன? உங்களோட வீட்டுள்ளுக்கு உள்ளவர்களுக்கே உங்களோட வேலை ஜீரணிக்க இல்லை. உங்களோட வீட்டுக்குள்ள உள்ளவர்களுக்கே உங்களோட வேலை ஜீரணிக்க இல்லை. அதுதான் யதார்த்தம். நீங்க வியாபாரி, உங்களோட மகன் வியாபாரி. நீங்க பைலட், உங்களோட மகன் பைலட். ஏன்? வாப்பா பைலட்டா இருந்தா நல்லா சம்பாதிக்கணும் தெரியும். ஆனா வாப்பா ஒரு தாயி, வாப்பா ஒரு கார்கோன், வாப்பா அந்த தரீக்கத்தில் ஒரு ஒரு முகத்தம், வாப்பா இந்த தரீக்கத்தில் ஒரு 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 பயத்தை இருக்கிறாரு. அதுல மகன் போக இல்லைண்டா என்னது அர்த்தம்? புள்ளைக்கு வாப்பட லைஃப் விருப்பம் இல்லை, வாப்ப புள்ளைக்கு அலர்ஜிக். ஒன்று சொல்றேன். ரெண்டாவது சொல்றேன், நீங்க எந்த ஜமாத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களோட கால்கள் ஜமாத்துகள்ல இருக்கட்டும், ஆனா உங்களோட கண் சமூகத்தில் ஒத்துமையில் இருக்கட்டும். உங்களோட கால் எந்த ஜமாத்திலும் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, ஆனா உங்களோட கண் எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? சமூகத்தின் ஒற்றுமையில. இது இல்லாமல் போனா இன்றைக்கு சிரியாவுல கொலை செய்யறது யூதர்கள் வந்து முஸ்லிம்களை கொலை செய்யல, முஸ்லிம் என்ற பேர்ல உள்ளவங்க முஸ்லிம்களை கொலை செய்யறாங்க, இஸ்லாமியர் என்ற பேர்ல இஸ்லாத்த முஸ்லிம்களை கொலை செய்யறாங்க. அல்லாஹ் அந்த நிலைமையை விட்டு பாதுகாப்பானாக.
எந்த ஜமாத்திலும் இருக்கணும் பிரச்சனை இருங்கோ, ஆனால் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்க
HardoffTrading.
எங்களுடைய வேலையை நாங்க செய்வோம். ஒன்று சொல்றேன், எந்த ஜமாத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒற்றுமைக்கு பங்கம் வைக்காம மற்றவர்களை ஒத்தர ஒத்தர் மதிச்சு செயல்பட அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. மௌலானா அஷ்ரஃப் அலி தானவி வந்து சொன்னாரு, உங்களுடைய ஜமாத்தில் நான் சேர விரும்புகிறேன் என்றாரு. அவர் அப்படி எல்லாம் மேலெல்லாம் கீழெல்லாம் பார்த்து போட்டு சொன்னாராம், மிச்ச நல்லம், அதுக்கு முந்தி நீங்க ஒரு முஸ்லிமான நல்ல வழியாண்டாராம். அதுக்கு முந்தி யாராகணும்? முஸ்லீம் ஆகணும். நீங்க ஏன் தரீக்கத்துல சேர்ந்து சில ஜிக்ருகளை செஞ்சு அல்லாஹ் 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 என்று சொல்லி ஜிக்ருகளை செஞ்சு நீங்க ஒரு பகுதியா கொண்டு வாரத்துக்கு முந்தி நீங்க யாராகணும்? முஸ்லீம் ஆகணும். அப்படி எல்லாம் பார்த்து போட்டு கொஞ்ச நேரத்துக்கு மறுபடியும் சொன்னாராம், தம்பி நீங்க முஸ்லீமாக முந்தி யாராகணும் சொல்லுங்களேன்? ஆ, முஸ்லீமாக முந்தி மனுஷனாகணும். முஸ்லீமாக முந்தி மனுஷனாகணும் பாப்பா.